அறந்தாங்கி அழியாநிலை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஹனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அழியாநிலை கிராமத்தில் உள்ள விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு பல்லாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அறந்தாங்கி அருகே அறந்தாங்கி புதுக்கோட்டை சாலையில் அழியாநிலை கிராமத்தில் விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இக்கோவில் வளாகத்தில் விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் உள்ளிட்ட தெய்வங்கள் அருள் பாலித்து வருகின்றன. இந்நிலையில் ஹனுமன் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு கோவிலில் கணபதி ஹோமம், ராம மூலமந்திர ஹோமம், சிறப்பு அபிஷேகம் ஆகியன விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு செய்து அதனைத் தொடர்ந்து வெற்றிலை, மலர் மாலை, துளசி மாலை, ராமஜெய மாலை, மலர் மாலை சாற்றி வெள்ளி கவசம் சாற்றி தீபாராதனை நடைபெற்றது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பல்லாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவினை முன்னிட்டு அறந்தாங்கியில் இருந்து சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டது. பாதுகாப்பு ஏற்பாடுகளை அறந்தாங்கி இன்ஸ்பெக்டர் முத்துக்குமார் தலைமையிலான போலீசார் செய்திருந்தனர். விழா ஏற்பாடுகளை விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவில் ஆலய நிர்வாகி ரவிக்குமார் செய்தார். விழாவில் பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.